mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பிறந்த வீடு நான்காம் பகுதி. ராஜேஷ் சென்னைக்கு போறதுக்கு சூரியகாந்தம் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டதுனால அந்த வீட்டுல மறுபடியும் சந்தோஷம் வந்துச்சு. ஆனாலும் மருமகளும் புள்ளையும் போக போறாங்க அப்படிங்கிற சோகம் சூரியகாந்தத்துக்குள்ள இருந்துச்சு. புள்ளையும் மருமகளும் தூரமா போக போறாங்க அப்படிங்கிற அந்த யோசனையே சூரியகாந்தத்தையும் ராமராவையும் ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஆனா பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக அந்த கவலையை அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. ராஜேஷும் கோமலியும் சென்னைக்கு போற நாள் நெருங்கிக்கிட்டு இருந்ததுனால வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நல்லபடியா தான் போய்கிட்டு இருந்துச்சு. தினமும் சூரியகாந்த கோமலிக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து வாழ்க்கையில தனியா இருக்கும்போது எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கோமலி, புது இடத்துக்கு போக போறீங்க. அங்க எந்த பொருளும் எப்படி கிடைக்கும் எங்க கிடைக்கும் எதுவும் உங்களுக்கு தெரியாது. அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஊறுகாய் வத்தல் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல, நீங்க போய் அங்க வாழ போற ஒரு மாசத்துக்கான மளிகை சாமான் எல்லாத்தையுமே நான் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஒரு மாசத்துல அங்க எது எங்க கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ, எதுக்கு அத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நீங்க தனியா செஞ்சிருக்கீங்க? உங்களை விட்டுட்டு போறத நினைச்சாலே எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அத்தை. தினமும் காலையில நீங்க போடுற காஃபியை குடிக்காம எனக்கு அந்த நாளே விடியாது. இங்க பாரு கோமலி, நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி. பொண்ணு தனியா குடுத்தன போனானா அவளுக்கு ஒரு அம்மாவா என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நான் உனக்கும் செய்யணும் இல்லையா? உடம்ப நல்லபடியா பாத்துக்கோ, இவனையும் சரியா பாத்துக்கோ. வேலை வேலைன்னு சாப்பிடாம விட்டுற போறான். நேரத்துக்கு சரியா சாப்பாடு கொடு.
ஆமாமா கோமலி, இந்த பையன் ஆஃபீஸ் வேலை ஆஃபீஸ் வேலைன்னு உன்னை கூட கவனிக்க மாட்டான். அதனால அவன் மேல கோவப்படாத. அவனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பார்த்து நல்லபடியா நடந்துக்கோ. அவன் வளர்ந்துருக்கானே தவிர குழந்தைதான். ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லுமா. அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. கோமலிய நான் நல்லபடியா பாத்துக்கறேன். நீங்க ரெண்டு பேரும் இங்க கவனமா இருங்க. அம்மா எப்பவும் கோவப்படுவாங்க. அவங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கோங்கப்பா.
போதுண்டா, என்னை பாத்துக்க எனக்கு தெரியும். உன்னோட வேலையை மட்டும் நீ பாரு. அங்க போய் என் மருமகளை ஏதாவது கஷ்டப்படுத்தின அப்புறம் ஒரு அம்மாவா நான் அங்க வந்து நிப்பேன். கடைசியில் அவங்க போற நாளும் வந்துருச்சு. ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் அவங்க பொருட்களை எல்லாத்தையுமே காலில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. சூரியகாந்தத்தோட கண்ணுல கண்ணீர் இருந்தாலும் அவங்க ரொம்பவும் தைரியமா, சரி கிளம்புங்க, ராகு காலம் பிறந்துட போகுது. அங்க போனதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு வீடியோ கால் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும் நீங்க பத்திரமா போயிட்டீங்க அப்படின்னு. சரிங்க அத்தை, நீங்க பார்த்து இருந்துக்கோங்க. மாமாவை நல்லபடியா பார்த்துக்கோங்க அத்தை. அப்படியே நேரத்துக்கு நேரம் ரெண்டு பேரும் சரியா சாப்பிடுங்க.
கார் அந்த தெருவை தாண்டி போற வரைக்குமே சூரியகாந்த ராமாராவ் வெளியில நின்னு அந்த காரையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்தா வீடே வெறிச்சோடி போயிருந்த மாதிரி அவங்களுக்கு இருந்துச்சு. அன்னைக்கு நாள் பூரா சூரியகாந்த ராமாராவ் ரெண்டு பேரும் சரியா பேசிக்க கூட இல்ல. இந்த பக்கம் சென்னைக்கு வந்த ராஜேஷ் கோமலி ரெண்டு பேரும் ஒரு அழகான அபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. அவங்க வீட்டு பால்கனில இருந்து கடல் கூட அழகா தெரிஞ்சுது. வீடு பார்க்க அழகா இருந்துச்சு. ஆனா புது சூழ்நிலை, புது ஆட்கள், அது கோமலிக்கு ஏதோ வித்தியாசமா தான் இருந்துச்சு. ராஜேஷ் அடுத்த நாள் காலையிலேயே கிளம்பி அங்கிருந்து ஆபீஸ்க்கு போயிட்டான். ராஜேஷ் போனதுக்கு அப்புறமா கோமலி வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சா. அவ்வளோ பெரிய வீட்டுல நாள் முழுக்க அவ தனியா இருந்ததுனால அப்ப அவங்க மாமியார் வீடு ஞாபகத்துக்கு வந்து கண்ணெல்லாம் ஈரமாச்சு. என்னம்மா கோமலி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வீட்டு வேலை முடிஞ்சுதா? வீடு பெருசா இருக்கு, பால்கனியும் ரொம்ப நல்லா இருக்கு, கடல் கூட தெரியுது போலியே, நல்லா சில்லுன்னு காத்து வீசுதா? ஆ, வீடு இப்பதான் எல்லாத்தையும் ஏற கட்டிக்கிட்டு இருக்கேன் அத்தை. ஆமா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? ஆமா, மாமா எங்க அத்தை? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அவர் எங்க போவாரு? டிவி பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்க இல்லாத குறை நல்லாவே இங்க தெரியுது. வீடே ரொம்பவும் அமைதியா இருக்கு. சரி, சமையல் என்ன பண்ண? கேஸ் ஸ்டவ் பத்த வைக்க கத்துக்கிட்டியா? இன்னைக்கு நாங்க வெளியில இருந்து தான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம் அத்தை. வீட்டை இன்னும் ஏற கட்டல, மளிகை பொருளெல்லாம் எதுல எது இருக்குன்னு எதுவுமே தெரியல. அட, வெளியில ஏன் வாங்கி சாப்பிடுறீங்க? அது உடம்புக்கு நல்லதில்ல. நாளைக்குல இருந்து மெதுவா வீட்லயே சமைக்க ஆரம்பிச்சிடு. என்ன குழம்பு பண்றதுன்னு தெரியலனா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஏதாவது சொல்றேன். சரி, ராஜேஷ் வீட்டுக்கு வந்துட்டானா? இன்னும் அவரு வரவே இல்லை அத்தை. ஆபீஸ்ல வேலை ஏதோ அதிகமா இருக்காமா, அதனால ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ராஜேஷ் காலையில ஆபீஸ்க்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கு திரும்பி வருவான். கோமலிக்கு வீட்டுல இருந்து இருந்து ரொம்பவும் போர் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்து பிளாட்காரங்க கிட்ட பேசலாம் அப்படின்னு நினைச்சாலும் அவங்க எல்லாரும் எப்பவுமே கதவை சாத்திக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள்ல சூரியகாந்தத்துக்கிட்ட பேசும்போதுதான் அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கும். அத்தை, இங்க பால் சுத்தமா நல்லாவே இல்ல, பாக்கெட்ல தண்ணி மாதிரி வருது. நம்மனா பக்கத்து தெருவுல போய் பசும்பால் வாங்கிட்டு வந்து செய்வோம். ஆமா ஆமா, அதே மாதிரி அங்க யாராவது பசும்பால் விக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோ. ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையா? முகம் ஏன் இப்படி வாடி போயிருக்கு? ஆள் பார்க்க இளைச்ச மாதிரி வேற இருக்க. சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அத்தை. ஆனா நம்ம வீட்டுல நாம எல்லாரும் ஒன்னா உக்காந்துக்கிட்டு சாப்பிடும் போது கிடைக்கிற சந்தோஷம் இங்க தனியா உக்காந்து சாப்பிடுறதுல கிடைக்கிறதில்ல. அதனால சாப்பாடு வாயில வச்சாலும் கூட தொண்டையில இறங்கவே மாட்டேங்குது.
எனக்கு தெரியுமா, தனியா வாழ கத்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்தான். நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுது. கவலைப்படாத. சாயந்தரம் ராஜேஷ் வீட்டுக்கு வந்ததும் வெளியில கூட்டிட்டு போக சொல்லி சொல்லு. அப்படியே அங்க பீச்சுக்கு போங்க. அப்போ கொஞ்சம் மனசுக்கு எதமா தான் இருக்கும். அதுக்கு அவருக்கு எங்க அத்தை டைம் இருக்கு? காலையில ஆபீஸ்க்கு போனா ராத்திரி தான் வீட்டுக்கே வராரு. இப்பெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை கூட அவருக்கு வேலை அதிகமா இருக்காமா. அன்னைக்கு ராத்திரி ராஜேஷ் வீட்டுக்கு வந்ததும் கோமலி ராஜேஷ் கிட்ட போய் இப்படி சொன்னா. என்னங்க, தினமும் இவ்வளோ லேட்டா வந்தீங்கன்னா எப்படிங்க? ஒரு நாள் பூரா தனியா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க. யாருமே பேச்சு துணைக்கு கூட இங்க ஆட்கள் கிடையாது. நான் என்ன தினமும் செவுத்துங்க கூடவா பேச?
எனக்கு புரியுது கோமலி, இது புது பிரான்ச் இல்லையா, அதனால செட் ஆகுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, உன்னை கண்டிப்பா வெளியில கூட்டிட்டு போறேன்.
வாரத்துல ஒரு நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா? நீங்க தானே என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க. அப்ப என்னை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குல்ல? என்ன சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது உங்களுடைய கடமை தானே?
கோமலி புரிஞ்சுக்கோ, நான் மட்டும் என்ன வேணும் வேணும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம எதிர்காலத்துக்காக தானே உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கணும்ல.
அப்படி ரெண்டு பேருக்கு நடுவுல சின்னதா ஒரு வாக்குவாதம். அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் சரியா சாப்பிடாமே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில கோமலி எப்பவும் போலவே சூரியகாந்தத்துக்கிட்ட வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கும்போது கோமலியோட முகத்துல இருக்கிற ஒரு கவலைய சூரியகாந்தம் கவனிச்சாங்க. கோமலி, என்னாச்சு? கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கு. உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா? ராஜேஷ் உன்னை திட்டுனானா? நீ ராத்திரியெல்லாம் அழுதுகிட்டு இருந்தியா? காரணம் இல்லாம நான் அழல அத்தை. என்னோட கஷ்டத்தை அவரு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு தோணுச்சு. என்னை கூட்டிட்டு வந்து தனியா விட்டுட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. அடியே பைத்தியக்காரி, அவன் போயிருக்கிறது புது ஆஃபீஸ் தானே, அங்க எல்லாத்தையும் அவன் செட் பண்ணிக்க வேண்டாமா? அவனை நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படியே உன்னோட கஷ்டத்தையும் அவன் புரிஞ்சு நடந்துக்கணும். உட்காந்து பேசுனா தீராது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை கிடையவே கிடையாது. சரி, நீ ஃபோனை வை, நான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். டேய் ராஜேஷ், என்னடா இது? கோமலியை தனியா வீட்டில் விட்டுட்டு நீ ஆஃபீஸ் வேலை வேலைன்னு இருந்துட்டா எப்படி? அவளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நீ தானே அங்கிருந்து பாத்துக்கணும். ப்ரமோஷன் வந்துச்சுன்னு பொண்டாட்டிய மறந்துட்டியா? வீட்டில் பொண்டாட்டி கவலையோட இருந்தா நீ வாழ்க்கையில எப்படிடா முன்னேற முடியும்?
ஐயோ அம்மா, நீயுமா என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. இங்க வேலை ப்ரெஷரு அதிகமா இருக்குமா, என்னால எதுவும் செய்ய முடியல.
எனக்கு உன்னோட நிலைமை புரியுது. ஆனா எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் அந்த பொண்ணுக்காக ஒதுக்க முடியாதா? அந்த பொண்ணு கூட உட்காந்து பேச முடியாதா? இப்படி இருந்தா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகுறது? எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போ. அந்த பொண்ணை வெளியில எங்கேயாச்சும் கூட்டிக்கிட்டு போ. இங்க பாரு, தனியா இருக்கீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிக்காதீங்க. அம்மா சொன்னதை கேட்டு ராஜேஷ் அவனுடைய தவற புரிஞ்சுக்கிட்டான். அன்னைக்கு சாயந்தரம் கொஞ்சம் சீக்கிரமாவே வீட்டுக்கு போய் கோமலி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவளை பக்கத்துல இருக்கிற பீச்சுக்கு கூட்டிக்கிட்டு போனான். அங்க அமைதியா இருக்கிற பீச்ல அந்த அலைகளோட சத்தத்துல ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிட்டு மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சாங்க.
கோமலி, வேலை வேலைன்னு சொல்லி உன்னை நான் ரொம்ப அலட்சியப்படுத்திட்டேன்ல. இனிமே அப்படி பண்ண மாட்டேன். உன்னை நல்லபடியா பாத்துக்கறேன்.
எனக்கு அது தெரியுங்க, நீங்க வேணும் வேணும்னு எதுவும் பண்ணல. ஆனா என்ன பண்றது, அங்க அத்தை மாமா கூட கலகலப்பா இருந்துட்டு இங்க தனியா வந்து இருக்கும்போது அவங்க ஞாபகம் வருது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
அப்படின்னா ஒன்று பண்ணலாமா? அடுத்த மாசம் அப்பா அம்மாவை வர சொல்லலாம். அவங்க வந்தா உனக்கும் துணையா இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் மாற்றமா இருக்கும்.
உண்மையாவாங்க? அத்தை மாமா இதுக்கு ஒத்துப்பாங்களா? ஊரை விட்டுட்டு இவ்வளவு தூரம் வருவாங்களா?
அவங்கள ஒத்துக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ராஜேஷ் சொன்ன மாதிரியே அப்பா அம்மாவை சென்னைக்கு வர சொல்லி ஒத்துக்க வச்சான். அவங்க வராங்க அப்படின்றத கேள்விப்பட்டு கோமலி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. மாமனார் மாமியார் வராங்கன்னு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சா. அடடா, வீடு பார்க்க ரொம்ப பெருசா அழகா இருக்கு. பால்கனில இருந்து கடல் கூட ரொம்ப தெளிவா தெரியுது போல. ஆனா நம்ம வீடு மாதிரி இல்ல. நம்ம வீட்டுல இருக்கிற களை இந்த வீட்டுல இல்ல.
எல்லா வீடும் ஒரே மாதிரி எப்படி இருக்கும் சூரியகாந்தம்? பட்டணத்துல இப்படித்தான் வீடு அழகா இருக்கும். காத்தும் வெளிச்சமும் நல்லபடியா வீட்டுக்குள்ள வரும்.
அத்தை, ரொம்ப தூரம் பஸ்ல வந்திருப்பீங்க, ரொம்ப டயர்டா இருக்குல்ல? உங்களுக்காக காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஸ்பெஷலா உங்களுக்காக ஃபில்டர் காஃபி தூள் வாங்கி வச்சிருக்கேன். அந்த இரும்பு பெட்டி மேலே கீழே போறத பார்த்து என் இதயம் அப்படியே நின்னு போச்சு தெரியுமா? இங்க வர்றதுக்கு படிக்கட்டுலாம் இல்லையா? இருக்கா அத்தை, ஆனா இது அஞ்சாவது மாடி இல்லையா? அவ்வளவு தூரம் ஏறி வர்றது கஷ்டம். எல்லாமே தானா பழகிடும். மாமனார் மாமியார் வந்ததுனால அந்த வீடு மறுபடியும் ரொம்ப கலகலப்பா மாறுச்சு. சூரியகாந்தம் ஊர்ல இருந்து கொண்டு வந்த காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாத்தையும் வச்சு அந்த கிச்சனை ரொப்பிட்டாங்க. கோமலியோட முகத்துல இருக்கிற சோகம் எல்லாம் போய் இப்போ சந்தோஷம் தெரிஞ்சுது. கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா அபார்ட்மெண்ட்ல கம்யூனிட்டி கெட் டுகெதர் ஏற்பாடு பண்ணாங்க. ஒவ்வொரு பிளாட்ல இருந்தும் யாராச்சும் ஏதாச்சும் சமைச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அத்த, ஞாயிற்றுக்கிழமை ஏதோ பார்ட்டியாமா, நம்ம என்ன சமைச்சு எடுத்துட்டு போக? இந்த தடவை நாம பலகாரம் எதுவும் செஞ்சு எடுத்துட்டு போக வேண்டாம். என்கிட்ட இதுக்கு வேற யோசனை இருக்கு. இது எங்க அம்மா சொல்லி கொடுத்தது, பலா பிஞ்சு குழம்பு. அந்த குழம்பு கறி குழம்பு மாதிரி இருக்கும். இந்த பட்டணத்துல யாரும் அதை சாப்பிட்டிருக்கவே மாட்டாங்க. பலா பிஞ்சு குழம்பா? நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லையே. நல்லா இருக்குமா அத்தை? நான் பண்ணா எல்லாமே நல்லா இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்லையா? எப்படி பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் போய் பலா பிஞ்சை வெட்டி போட்டு குழம்பு செஞ்சாங்க. அந்த குழம்போட வாசம் அந்த வீடு முழுக்க பரவுச்சு. அன்னைக்கு பாட்டிக்கு அவங்க செஞ்ச பலா பிஞ்சு குழம்பை எடுத்துட்டு போனாங்க. அதை பார்த்தவங்க எல்லாருமே என்னவோன்னு நினைச்சாங்க. ஆனா சாப்பிட்டு பார்த்ததுக்கு அப்புறமா அதை விட வேற எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. முக்கியமா அந்த பார்ட்டிக்கு வந்திருந்த ஒரு விஐபியோட வைஃப் அவங்க அந்த குழம்பு சாப்பிட்டு பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க சென்னையில ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து, வணக்கங்க. ஆ, இந்த குழம்பு யார் வச்சது? நான் எத்தனையோ குழம்பு சாப்பிட்டு பார்த்துருக்கேன். ஆனா எந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு குழம்பு இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. இது என்ன குழம்பு? இது என் மருமக பண்ண பலா பிஞ்சு குழம்பு. நான் சொல்ல சொல்ல அவ செஞ்சது. உங்க ரெண்டு பேர் கையில ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. நான் இந்த மாதிரி எல்லாரும் மறந்து போன பழைய உணவுகளை தான் என்னுடைய ரெஸ்டாரண்ட்ல எல்லாருக்கும் கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கூட ஒர்க் பண்றதுல இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களா? என்னது வேலையா? ஐயோ, நான் வேலைலாம் செய்ய மாட்டேங்க. நான் வீட்டு வேலை மட்டும்தாங்க செய்வேன். ஏன் முடியாது? உன்னால எல்லாமே முடியும். மேடம், என் மருமக கொஞ்சம் தயங்குறா, கிராமத்து பொண்ணு இல்லையா? நீங்க என்னன்னு சொல்லுங்க, அவளால முடியும். அவ நிச்சயமா செய்வா. ஆ, இங்க பாருங்க மேடம், நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சமையல் எல்லாத்தையுமே எங்க ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற ஷெஃபுங்களுக்கு கத்துக் கொடுங்க. உங்களுக்கு கிராமத்து சமையல் எல்லாம் தெரியும் இல்லைங்களா? அதை நீங்க அவங்களுக்கு கத்துக் கொடுத்தா எங்க ரெஸ்டாரண்ட்ல அதை நாங்க செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு உங்களுக்கு நாங்க எவ்வளவு வேணும்னாலும் பணமும் கொடுக்குறோம்.
கோமலி, இது நல்ல வாய்ப்பு தான். எங்க அம்மாவும் உன் கூட இருக்காங்கல்ல, பேசாம ஒரு கை பார்த்துடு.
அத்தை, நீங்க என்ன சொல்றீங்க? பிறந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஒரு பொண்ணோட திறமை தெரியாது. மாமியார் வீட்டுக்கு வந்தாதான் அந்த பொண்ணோட திறமை எல்லாமே வெளியில வரும். நான் தான் உன் கூட இருக்கேன்ல, இந்த வாய்ப்பை நாம விட்டுற வேணாம். நான் உன் கூடவே இருந்து உனக்கு ஹெல்ப்பும் பண்றேன். நீ எல்லாத்தையுமே செய்யலாம். மாமியார் சொன்ன வார்த்தையினால கோமலிக்குள்ள தைரியமோ வந்துச்சு. அதனால அவ அந்த ஆஃபருக்கு சரின்னு ஒத்துக்கிட்டா. அப்படி அன்னைக்கு அந்த அபார்ட்மெண்ட்ல வச்ச கெட் டுகெதர்ல கோமலி அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு சாதாரண பொண்ணா இல்லாம அடுத்து வளரப்போற பெரிய பிசினஸ் உமனா அறிமுகமானா. அங்க அவளுடைய தனிமை எல்லாமே மறைஞ்சு போய் அந்த இடத்துல அவளுக்குன்னு புதிய அடையாளமும் புதிய லட்சியமும் வந்தது. அப்படி வீட்டோட மருமகளா இருந்தவ இப்போ ஒரு பிசினஸ் விமனா மாற போறா. இந்த புது உலகத்துல அவ எப்படி சாதிக்க போறா? மாமியார் சூரியகாந்தம் மருமகளுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்களா? இல்ல அவங்களுக்கு நடுவுல ஏதாவது புது சண்டை ஏதாச்சும் வருமா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.